Hi நட்புகளே, welcome to my channel. This video sponsored by Buymote. இந்த வெப்சைட்டில் நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் அனைத்தையும் நம்ம வாங்கிக்கலாம். தேவைப்படுவோர் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பயன்படுத்திக்கோங்க. நன்றி. Subscribe my channel. Thank you.
துன்பத்தை சந்திக்கும்போது பொறுமைக்கு வழி தெரியும். தோல்வியை சந்திக்கும் போது வெற்றிக்கு வழி தெரியும். நம்முடைய வீழ்ச்சி என்பது வாழ்வின் முடிவில்தான் இருக்க வேண்டும், வாழ்வில் இருக்கக்கூடாது. உடைந்து போன நிலையிலும் அடுத்த நொடியை நாம் எடுத்து வைக்கின்றோம் என்றால் நாம் தான் திறமைசாலி. அதாவது எத்தனை முறை நீரை கலக்கினாலும் அத்தனை முறையும் தெளிவடையும் நிலை அடையும் நீர். நம்பிக்கையுள்ள மனமும் அப்படித்தான். எத்தனை முறை சோதனைகள் சூழ்ந்தாலும் அத்தனை முறையும் தெளிவடைந்துவிடும். அதுபோல் விடியாத பொழுதும் இல்லை, முடியாத செயலும் இல்லை. நம்பிக்கை உடையவனுக்கு தோல்வி ஒரு தொடக்கம், நம்பிக்கை இல்லாதவனுக்கு தோல்வி ஒரு முடக்கம். ஆகையால் துணிந்து செயல்படுவோம், வெற்றி நிச்சயம். சில நேரங்களில் அறிவை விட தைரியத்தாலேயே பெரிய காரியங்கள் சாதிக்கப்படுகின்றன. நீங்கள் எந்த அளவிற்கு உயர்வாக சிந்திக்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களால் உங்கள் வாழ்க்கையில் உயர்வடைய முடியும். எனவே அபரிமிதமான எண்ணங்களை சிந்திக்கவும் உணரவும் தொடங்குங்கள். உங்களுடைய எண்ணங்களில் அபரிமிதம் அடிக்கடி இருக்கும்போது, எண்ணங்கள் உருவாகும்போது உங்களுடைய வாழ்க்கையும் அபரிமிதத்தால் நிரம்பி வழியும். வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதீர்கள். பேரண்டத்தை ஆளும் மாபெரும் ஆற்றலுக்கு நமது தலைவிதியை மாற்ற அரை நொடி போதும். பிரார்த்தனைகள் என்றும் வீண் போவதில்லை. நம்பிக்கையான பிரார்த்தனைகள் நிச்சயம் பலனளிக்கும். விடாமுயற்சி செய்யுங்கள், முழுமையாக நம்புங்கள். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிகச் சிறப்பாக மாறும். நம்புங்கள், நன்றாக வாழ்வீர்கள். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்துமே இறை பேராற்றலின் வடிவங்களே. நாம் காணும் அனைத்துமே இறைவனின் அம்சமே. அவனின்றி ஒரு அணுவும் அசைவதில்லை. இறை அருள் இருந்தால் போதும், உங்கள் வாழ்க்கை செழிக்கும். ஒவ்வொரு நாளையும் தொடங்கும்போது இறை அருளுடன் தொடங்குங்கள். மகிழ்ச்சியும் நிம்மதியும் தானாக வந்து சேரும். நன்றி.